அவன் குற்றாலநாதரையும் குழல்வாய் மொழியதான் வணங்கி நாம எங்கே எங்கே போவோம் என்று நம்ம சோழராஜன் என்பவர் தான் நம்ம கசமுத்து மந்திரியோ அந்த தாய் மாமன் மகளல்ல மனைவியான கசத்தியுமா அவங்க தென்காசி ஊரும் விட்டு அந்த மத்தாரம் பாறை வழி மாதாபுரம் தன்னை கடந்து நம்ம கடையத்து ஊரும் விட்டு தண்ணியில விளக்கெரியும் நம்ம தச்சார் பள்ளி வாசல் விட்டான். பொட்டல் பூதூர் தான் கடந்து ஆழ்வா குறிச்சி வழியாக ஐம்பூர் தனை கடந்து நம்ம டானவாத ஊரி பாவநாச தலமதியில பாவநாசர தான் வணங்கி அப்போ அங்கிருந்து வருவார்களா. அம்பாசமுத்திரம் பக்கத்துல திருப்புடைய மருதூர்னு ஒரு ஊர் இருக்கு.
சரி. திருப்படை மருதூர்.
அங்க நாறும்பூலிங்க சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா ஆமா.
அவர்கிட்ட போய் சேவை செய்து தீர்த்தமாடி அவருடைய கோட்டையில வந்து திருப்புடையமத்தூர்ல நாறும்பூலிங்க பெருமானுடைய வாசல வந்து இருக்கார் சோழராஜனும் காளிங்காதேவியும் பிள்ளை வரத்துக்காக.
சரி. ஆமா. ஆமா ஐயா.
அவர் கூட கசமுத்து மந்திரியும் கசத்தியும் காவலுக்கு இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அப்போ இவ்விதமா இருக்கும் போது அத்தாள நல்லூரில ஆதி மூலப்பெருமாள் வாசலில மேலவாசல் தன்னதியில வவ்வாலோடும் கசமதியில வவ்வாலோடும் கசமதியில ரெண்டும் மெதல ரெண்டு கிடைக்குதையோ. அதாவது அத்தாளநல்லூர் ஆதிமூல பெருமாளுடைய வாசல்.
வாசல் வாசல்ல
அத்தாளநல்லூர் எங்கேயா இருக்கு?
அத்தாளநல்லூர் வந்து நம்ம சாட்டுப்பத்து ஊக்கியாத்துக்கு ஊடே இருக்கு.
அப்படியா நட்டாம?
ஆமா, ஆத்துக்கு தெற்குடி ஆத்துக்கு வடக்குடி சாத்துப்பத்து கிடக்குடி
ஆமா, அங்கதான் இருக்கு. திருப்பழமருதூருக்கு பக்கத்துல தான் இருக்கு, மேல் பக்கம்.
அதுக்கு வட மேல பக்கம் இருக்கு. ஆமா,
அதனாலே அந்த அத்தாரநல்லூர்ல ஆதிமூல பெருமாள் வாசல்ல ஒரு வவ்வாலோட கசம் இருக்கு.
வாசல்ல ஆமா, பெரிய கசம், வவ்வாலோட கசம்.
அந்த கசத்துல ரெண்டு மெதலை,
இப்ப சரியாவுல முதல்ல எந்த முதலாம் கிடக்கு?
கருமூக்கு மெதலை, செம்மூக்கு மெதலை.
எப்ப கருமுக்கு முதலே செம்முக்கு முதலே உள்ள கிடக்கு.
அப்ப அல்ல அத்தாரநல்லூர் ஆதிமூல பெருமாள் வாசல்ல ஒரு வெள்ளை யானை,
வேற யானை வெள்ளை யானை நிக்கி.
அதுக்கு பேரு ஆதிமூலம்னு பேரு.
ஆதி மூலம், ஆதி மூலம் தான் அது.
அந்த வெள்ளை யானை போய் கசத்துல போய் ஒரு குடம் தண்ணியை கொண்டாந்து தான் அந்த சாமி அத்தாரநல்லூர் ஆதிமூல பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கும்.
ஆமா, அவசியம் அவசியம் நடக்கு, அவசியம் நடக்கு.
யானை தான் போய் கசத்துல போய் தண்ணி கோரணும்,
கோயில் பேரு அத்தாளூர் ஆதிமூல பெருமாள் கோயில் தானே?
கோயில் தான்.
ஆமா, சரி.
அங்க போய் இவர் தான் போய் அந்த கசத்துல போய் இந்த யானை தான் போய் தண்ணி கோரணும்.
தண்ணி கோரியாந்து அவசியம் பண்றது என்ன?
அப்போ ஒரு நாள் எப்போதும் போல கோயில் பற்று வாசல்ல நிக்காரு.
அம்மா பட்டு பட்டு இருக்காரு.
இந்த யானை போய் துதிக்கையில இருந்த குடத்தை கொண்டு போய் கசத்துல முக்குச்சு பாருங்க.
சரி, முக்க போச்சு பாத்தீங்களா? முக்குச்சு பாத்தீங்களா?
அந்த கருமூக்கும் மெதலை வந்து தும்பிக்கையை போய் படக்குன்னு ஒரு காப்பு.
பக்கம் பிடிச்சிக்கிட்டு தும்பிக்கையை பிடிச்சிக்கிட்டா ஐயோ யானை கத்த ஆரம்பிச்சுட்டு
உடனே ஆதிமூலம் ஆதிமூலம் ஆதிமூல பெருமாளே ஆதிமூல பெருமாளே.
அப்படின்னு யானை கத்துது.
அப்போ உடனே பார்த்தார், என்ன நடந்தது சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன என்னையா நடக்கு? நீங்க ஏன் சொல்லணும்? காப்பி சொல்லுதா? காப்பி
ஆஹா, அதாவது யார் கொண்டா தெரியுமா? வேணு கோபால கிருஷ்ணனுடைய சங்கு சக்கராயுதம் இருக்கும்.
ஆ. ஓ சரி சரி.
சக்கராயுதம் வந்த உடனே
என்ன? ஆ.
யானையை பிடித்திருந்த முதலை உடனே தூர விலகியது.
முதலை
யானை கோயிலுக்கு வந்துவிட்டது.
சரி.
உடனடியாக இனிமே இந்த முதலை இருந்துதானால் நம்ம ஆதிமல பெருமாளுக்கு யானையால தண்ணி கோரி ஜனம் கொடுக்க முடியாது.
ஆனால் ஆ. ஆ. முடியாது.
ஆகையினால பெரிய வீரர்களை தேர்ந்தெடுத்து இந்த முதல ரெண்டையும் பிடிச்சு ஒழிச்சு கட்டணும்.
என்ன? சரி. அரசு.
கோயில் பூசாரி பற்று பார்த்தாரு, யானைக்கே இந்த கதின்னா நமக்கு எந்த கதி?
ஆ. என்ன கிரியாகுதோ?
அவனே
பற்று பற்று குளத்தா அந்த கசத்து கரையில் நின்னு நினைக்காரு.
ஆ.
என்ன நினைத்தார்?
என்ன?
யானைக்கே இந்த கதினா யானை துதிக்கையே பிடிச்சி கரகரன்னு உள்ளே இழுக்க அந்த மெதலை நாம ஒரு பைத்தியாரப்பேலா இருந்து பற்றுசாமியா இருந்து உள்ள கொண்டு விட்டோம்னா நம்ம முழுங்கிருமே.
ஆமா. சரி. ஆமா.
விறுவிறுன்னு போனாரு, கோயில் நடைய பூட்டினாரு, தர்மகர்த்தா வீட்டுக்கு போனாரு.
சரி. ஆமா. ஆ.
ஓ தர்மகர்த்தா, நீர் வேற ஆளை பாத்துக்கோ.
ஐயா. ஆமா, எதுவுமே வேற ஆளை பாத்துக்கோங்க.
ஏமியா ஐயா, நம்ம வெள்ளையானை எப்போதும் போல இன்னைக்கு அத்தாநல்லூர் ஆதிமூல பெருமாள் வாசல்ல மேல வாசல்ல வவ்வாலாடும் கசம்.
எதுக்கு? என்ன?
அந்த கசத்துக்கு பேரு வவ்வாலாடும் கசம்னு பேரு.
சரி.
அந்த கசத்துல போய் தண்ணி கோர போச்சு.
ஆமா.
போகும்போது கருமுக்கு முதல்ல தூக்கி எட்டி பிடிச்சிடுது.
துதிக்கவே விடமாட்டோம்.
ஆமா.
ஒரு யானைக்கே இந்த கதினா எனக்கு என்ன கதி?
என்ன கதி ஆகும்?
எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்க, என் பிள்ளை யாரு பார்க்க, என் பொண்டாட்டி யாரு பார்க்க, என் பிள்ளை யாரு பார்க்க?
ஆமா. யார் பார்க்கா? அதான்
அதனால என்னால இனிமேல் பார்க்க முடியாது.
என்னால முடியாது ஐயா.
பார்த்தார் தர்மகர்த்தா, அட பைத்தியார பூசாரி, உனக்கு மெதலையதானே கூட பிடிக்கணும், கொஞ்சம் பொறு.
ஆ. என் பூசாரி வாரு. ஆமா.
சரி.
அப்போ சோழ நாட்டில் இருக்கக்கூடிய சோழராஜன் வந்து திருப்புடையமத்தூர்ல இருக்கிறது இவர் காதுக்கு போச்சு.
வந்து லேசா போச்சு.
அப்ப அந்த லேசா போன உடனே விறுவிறுவிறுன்னு வந்தார் இந்த கோயில் தர்மகர்த்தா.
சரி.
சோழராஜ மன்னா, சோழராஜ மன்னா, உங்களுடைய மந்திரியாக இருக்காரே கசமுத்து மந்திரி, அவர் பெரிய வீரம்னு கேள்விப்பட்டேன், பெரிய சூரம்னு கேள்விப்பட்டேன்.
என்ன என்ன? ஆமா. ஆமா, கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டேன்.
அதான் கசமுத்து மந்திரிய, கசமுத்து மந்திரிய, நீரும் எதனை எத்தம் பிடிக்கணுமே. அப்போ கசமுத்து மந்திரியும் மெதலையத்தான் பிடிப்பதற்கு சோழராஜன் பார்த்தாரே. எவாரும் ஐயா கசமுத்துவே, நீரு வார்த்தை ஒன்று சொல்ல கேளும். ஏ ஐயா கசமுத்து, அந்த அத்தால நல்லூர் ஆதிமூல பெருமாள் வாசல்ல வவ்வாலோடும் கசத்துல மெதலை இருந்து சேட்டை பண்ணுதான் தர்மகர்த்தா கவலைப்படுதாரு.
என்ன? ஆமா. சரி.
அந்த மெதலைய பிடிக்கணுமே, நீர்தானே போகணுமே. மெதலைய பிடிப்பதற்கு, மெதலைய பிடிப்பதற்கு நானும் அல்ல போய் வாரேன். ஆப்பம் மெதலையத்தான் பிடிப்பதற்கு வாராரே கசமுத்துவோ. ஏ அம்மா அம்மா கசத்தி அம்மா, நான் மெதலைய பிடிக்க போறேன், போக வேண்டாம் மன்னவர. நான் ஒரு பொல்லாத கனவு கண்டேன். நான் கண்டதொரு கனவதுதான், நான் கண்டதொரு கனவதுதான், ஏன் கணவனுக்கு ஆகாது. கண்டதொரு கனவதுதான், ஏன் கணவனுக்கு ஆகாது. ஆறு இஞ்சி கிணறிடி.
கண்ட இருவாச்சி தோப்பு அழிய கண்ட அந்த வந்து அலற கண்ட கூவ வந்து கூவ கண்ட நீர் போக வேண்டாம் என்னவர தாய் மாமன் மகள் அல்லவோ மனைவியான கசத்தி அம்மா கணவன் காலை பத்தி பிடிப்பாரா? அட பைத்தியாரி, உன் புருஷனை நீ என்ன நினைச்ச?
இதான் என்ன உன் புருஷன் கோலம் நினைச்சியா?
நான் வீரனுக்கு வீரம்மா, சூரனுக்கு சூரம்மா. உன் கணவனுடைய வீரத்தை சந்தேகப்படுதியா? நீ வேண்டாமியா, அது பொல்லாத மெதல.
சந்தேகப்படாத, சந்தேகப்படாத உன் புருஷனை பத்தி.
அப்போது பார்த்தா அந்த கசத்தி அம்மா அனுப்பி வைக்கும் போது வாராரே மந்திரியும்
ஆமா.
மந்திரியோ நல்லூரிலே பெருமாளுடைய.
அத்தால நல்லூரில ஆதி மூல பெருமாளோட மயிலவாசல் தன்னதி.